Nool kaanchi நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில திங்கள்களாகவே கம்பன் ஒரு பூக்காடு என்கின்ற தலைப்பிலே ஒரு தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே சற்று இடைவெளிக்கு பின்னர் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாகவே கம்பராமாயணத்திலே ஏற்கனவே சொல்லியிருப்பது போல கம்பராமாயணத்தில் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்ற ஆறு காண்டங்கள் உண்டு. காண்டங்கள் என்றாலே அது ஒரு பெரும் பகுதியை உள்ளடக்கியதற்கு காண்டம் என்று சொல்வார்கள். அந்த காண்டத்திலே கூட பல படலங்கள் இருக்கும். அந்த வகையிலே நாம் ஆற்று படலம் குறித்து ஒரு தொடர் சொற்பொழிவை இப்பொழுது நிகழ்த்தி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க போகின்ற பாடல் கம்பனுடைய பாடல். அந்த பாடலுடைய வரிகள்: பனைமுக களியானை பல் மாக்களோடு அணிவகுத்தன்ன ஈர்த்து இறைத்து ஆர்த்தலின் மணி கொடி உடை தோன்ற வந்து ஊன்றலான் புணரிமேல் பொற போவது போன்றதே என்று கம்பன் முடிப்பான். அதாவது கோசலை நாட்டை அழகுபடுத்துகின்ற அந்த சரயு நதி அப்படியே வெள்ளம் போல் சீறி பாய்ந்து வருகின்ற பொழுது அங்கே அந்த சீற்றத்தின் காரணமாக அந்த காட்டில் உள்ள யானைகளையும் அதை போல பல்வேறு விலங்குகளையும் குதிரைகள் உட்பட அப்படியே அடித்து கொண்டு வருமாம். அந்த அடித்து கொண்டு வருகின்ற பொழுதே அவைகள் அந்த தாவரங்களையும் இலைகளையும் கொடிகளையுமே அடித்து கொண்டு வருமாம். இந்த காட்சியை கம்பன் பார்க்கின்ற பொழுது அவனுடைய கற்பனையிலே விரிகின்றது. அதாவது யானைகள் அப்படியே யானைகளும் குதிரைகளும் அதே போலவே கொடிகளை தாங்கி அந்த சரயு நதி எப்படி கடல் எதிராக போர் தொடுப்பது போன்று கம்பன் அங்கே அந்த காட்சியை வர்ணிக்கின்றான். இந்த போர்க்கள காட்சிகளை எல்லாம் கம்பனுடைய கற்பனையிலே விரிகின்ற பொழுது நமக்கு பல்வேறு நினைவு அலைகள் நம் உள்ளே அப்படியே எழுகின்றன. சங்க இலக்கியத்திலே அந்த யானைகள் குறித்து பல பாடல்கள் உண்டு. அனைத்து பாடல்களையுமே சொல்ல ஆரம்பித்தால் தொடர்ந்தால் அங்கே நம்முடைய காலம் மிக குறைவாக இருக்கும். எனவே ஒரு சில பாடல்களை மட்டுமே நான் நினைவு கூற விரும்புகின்றேன். அந்த வகையிலே சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலே பொன்முடியாருடைய பாடல் ஒன்று உண்டு.
ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று அந்த பாடலை முடிப்பார் பொன்முடியார். இந்த பாடலுடைய பொருள், ஈன்று புறந்தருதல், ஒரு மகனை பெற்று தருதல் ஒரு தாயினுடைய கடமை என்றும், அதை போல அவனை ஒரு சான்றோனாக வளர்த்தல் ஒரு தந்தையினுடைய கடமை என்றும், அந்த அப்படி வளருகின்ற இளைஞனுக்கு ஒரு சரியான அருமையான திருந்து வேலை வடித்து கொடுத்தல் ஒரு கொல்லருடைய கடமையாகவும், அதை போலவே இறுதியாக அரசனுடைய கடமை என்னவென்றால் அவனுக்கு ஒரு நன்னடை நல்க நல்ல ஒழுக்கத்தையும் அதை போலவே படைக்கலன் பயிற்சியும் ஆயுத பயிற்சியையும் அளித்தல் ஒரு வேந்தனுடைய கடமை என்று கடைசியிலே சொல்லுகின்ற போது அந்த இளைஞனுடைய கடமை என்னவென்றால் போர்க்களத்திலே ஒளிரு வாள் அருஞ்சமம் முறுக்கி களிரை எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. அவன் போர்க்களத்திலே தன்னுடைய வேலையோ வேலை வீசி யானையை வீழ்த்தி திரும்ப வருதலே ஒரு இளைஞன் செய்ய வேண்டிய கடமை என்று அங்கே பொன்முடியார் இறுதியாக முடிப்பார். அந்த வகையிலே இந்த களிறு குறித்த பல்வேறு செய்திகளை சங்க இலக்கியம் நமக்கு சொல்லுகின்றது. இங்கே அந்த சங்க இலக்கிய பாடலை ஒக்கூர் மாசாத்தியாருடைய பாடலையும் நான் இங்கே பொருத்தமாக நினைவு கூர்ந்தாக வேண்டும். அந்த ஒக்கூர் மாசாத்தியாருடைய பாடல், இவர் ஒரு பெண்பார் புலவர். அந்த பாடலுடைய திணை வாகை திணை. வாகை திணை என்பது வெற்றியை குறிக்கும். அதை போலவே துறை மூதின் முல்லை என்பார்கள். ஒரு வீர தாயினுடைய அவளுடைய வீர எண்ணங்களை, வீர நெஞ்சத்தை போற்றி புகழ்ந்து சொல்வதற்கு மூதின் முல்லை என்று அந்த துறையை சொல்லுவார்கள். அந்த வகையிலே அந்த பாடலுடைய பொருளை சொல்லி நான் பின்னர் பாடல் வரிகளை சொல்லுகின்றேன் உங்களுக்கு. அந்த பாடலுடைய பொருள், அதாவது நேற்று முன்தினம் முன்னால் நடந்த போரிலே இவளுடைய தந்தை களத்திலே யானையை வீழ்த்தி, அந்த வீழ்த்திய பிறகு நடந்த பெரும் போரிலே அவனும் களத்திலே விழுப்புண்பட்டு அவன் வீழ்ந்து போயினான். அதை போலவே தொடர்ச்சியான போர் நடக்கின்றது. அதை போலவே நேற்று நடந்த போரிலே இந்த பெண்ணினுடைய, இந்த வீர பெண்ணினுடைய கணவன் அங்கே அங்கே எதிரி நாட்டு படைகள் இந்த நாட்டினுடைய ஆநிரைகளை பசு கூட்டங்களை கவர்ந்து செல்கின்ற போது அவர்களை தடுத்து நிறுத்தி வாளால் அவர்களை வெட்டி வீழ்த்தி அந்த ஆநிரைகளை மீட்கின்ற போது பசு கூட்டங்களை மீட்டு தன் நாட்டிற்கு கொண்டு வருகின்ற போரிலே அவனும் அங்கே களத்திலே விழுப்புண்பட்டு அவனும் மாண்டு போகின்றான்.
அதன் பிறகும் தொடர்ச்சியாக போர் நடக்கிறது. எனவே அந்த போர் காலங்களிலே போருக்கு செல்வதற்கு முன்னாலே அந்த நாட்டு மன்னனுடைய அங்கே அந்த பறைகள் முழங்கும், போர்ப்பறை முழங்கும். அந்த முழக்கத்தை கேட்டு அந்த வீரத்தாய், முந்தா நாள் நடந்த போரிலே என்னுடைய தந்தை இறந்து போனார், நேற்று நடந்த போரிலே என்னுடைய அருமை கணவனும் விழுப்புண்பட்டு மாண்டு போனான். எனவே இன்றும் அவருடைய செவிகளிலே அந்த போர்ப்பறை விழுகின்றது. அதை கேட்டவுடனே தன்னுடைய பால்மணம் மாறா சிறுவனை அழைத்து அவனை அப்படியே அவனுக்கு வந்து ஒரு வெள்ளை வேட்டியை விரித்து உடுத்தி, அதை போலவே புல் போன்று அவன் தலை மீது எண்ணெயை நீவி, அது ஒரு மகன், இந்த ஒரு மகனை தவிர அவளுக்கு வேறு மகனே கிடையாது. அவனை கையிலே அவனுக்கு ஒரு அருமையான திருந்து வேலை கொடுத்து நீயும் களம் செல், களம் விளையாடு என்று சொல்கின்ற அந்த வீரத்தாயினுடைய நிலையைத்தான், நெஞ்சைத்தான் இங்கே ஒக்கூர் மாசாத்தியார் இந்த பாடல் வரிகளிலே வடிக்கின்றார். அந்த பாடல் வரிகள்: கெடுக சிந்தை கடிதிவள் துணிவே மேல்நாள் உற்ற செருவிற்கு தன்னை யானை எறிந்து களத்து ஒளிந்தனனே, நெருநல் உற்ற செருவிற்கு இவனுடைய கொழுநன் பெருநிறை விலக்கி ஆங்கு பட்டனனே, இன்றும் செருப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி வெளிது விரித்து உடி பாருமயிர் குடுமி எண்ணெய் நீவி ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுகம் நோக்கி செல்க என விடுமே என்று அந்த ஒக்கூர் மாசாத்தியார் அந்த பாடல் வரிகளை முடிப்பார். எனவே இங்கே அந்த களிறு குறித்து எப்படி கம்பனுக்கு சரயு நதி அப்படியே வெள்ளமாக சீறி வருகின்ற பொழுது அது யானைகளையும் பல்வேறு விலங்குகளையும் குதிரைகள் உட்பட அடித்து கொண்டும் அதே போல் அந்த தாவர கொடிகளையும் இழுத்து கொண்டு வருவது எப்படி அந்த நதி சரயு நதி இறுதியாக வந்து அங்கே கடலிலே கலக்கும் அல்லவா, அதை இவன் நினைவு கூர்ந்து அந்த நதியெல்லாம் சரயு நதி வந்து அந்த கடலிலே கடலுக்கு எதிராக வந்து போர் தொடுக்கின்றது என்கின்ற கற்பனையை சொல்லுகின்ற போது நம்முடைய கற்பனையும் விரிந்து அதை போல உள்ளபடியே சங்க இலக்கியங்கள் அனைத்துமே வந்து களத்திலே நடந்தவற்றை உண்மையான நிகழ்வுகளை அது அவை சொல்லுகின்றன என்று சொல்லி மீண்டும் தொடருவோம் என்று சொல்லி இப்போதைக்கு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.